நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாமல்ல ஆண்டவன் அருளால பக்தி ஒளி நேயர்களுக்கு தெய்வீக வார்த்தைகளால் தெய்வீக அனுகிரகம் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். கார்த்திகை மாதமே சுவாமி பரமேஸ்வரனுடைய மாதம். இல்ல என்ன அப்படின்னா சோமவாரங்கள்ல ரொம்ப விசேஷம். ஏன் அதை சோமவாரம் என்று சொல்றோங்கிறத நான் சொல்றேன். வருகிற இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாவது சோமவாரம் என்று பெயர். இந்த இரண்டாவது சோமவாரம் ரொம்ப விசேஷம். சார், வீடு கட்ட போறோம், வீட்டு கடன்களை அடைக்க போறோம், வீடு பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா அன்னைக்கு வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள்ல எம்பெருமானுக்கு விசேஷமான இரண்டாவது சோமவாரம். அன்னைக்கு என்ன தெரியுமா சிவபெருமான் கேட்கணும்? பகவானே, எனக்கு விசேஷமா எனக்கு வீடு கிடைச்சிருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம என் கடனை நான் நல்லபடியா அடைக்கணும். அடுத்ததாக சுவாமி, எனக்கு பூமி பூமி பாக்கியமே இல்லை, பூமி பாக்கியத்தை கொடு பரமேஸ்வரான்னு சொல்லணும். அடுத்ததாக எம்பெருமானே, எல்லாம் எனக்கு இருக்கு, ஆனா எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, எனக்கு வேலை கிடைக்கல. இத்தனைக்கும் வல்லவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, பாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர். சிவபெருமான் என்ன கேட்கிறார் அடியார்? கோவில் கட்டுவதற்கு காசு கேட்டார், உழவார பணிக்கு காசு கேட்டார். அவரு கேட்கல, கோவில் பாழடைஞ்சிருக்கு. சில ஊர்ல என்ன பண்ணுவான்னா, எரியற விளக்க அணைச்சிட்டு போடுவான். கோவில்ல இருக்கும், கோவில் நல்லா நடந்துட்டு இருக்கும். கேட்டா அவன் நிர்வாகிம்பா, அவன்பா, இவன்பா, எவனோ ஒருத்தன் சீண்டி வந்து ஐயரை துரத்தி விட்டுருவான். கோவில் நிர்வாகி எல்லாம் பிரிஞ்சு கோவில் பாழடைஞ்சு. அது என்ன தெரியுமா? அவன் பதினாலு பிறவிகள் பிறந்தாலும் அந்த கோவில்ல அந்த பாவத்தை அவன் அனுபவிப்பான் அப்படின்னு புராணம் சொல்கிறது. அதனால்தான் அடியார்கள் கோவில்ல நிறைய கட்டினாங்க. கோவில்ல போய் நம்ம பாவம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நம்மளால முடிஞ்சா ஒரு ரூபா கொடுக்கணும், இல்லையா அதுக்கு பக்கத்துல நின்று நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஒரு அடியார் ஒரு சிவாலயம் கட்டுவதற்கு பிக்ஷை எடுத்தார். யாரு? ஒரு அதாவது திருவண்ணாமலையில ஒரு கோபுரம் அடியார்களுக்கு பிக்ஷை எடுத்து கட்டப்பட்டது. பிச்சை எடுத்தாங்க அந்த அம்மா. எவ்வளோ? ஒரு ரூபாவோட எடுத்துக்கலையே.
சிவாலயம் கட்டுறதுன்னா பூர்வ கர்மால புண்ணியம் பண்ணாதான் அந்த சிவனை கட்ட முடியும். நான் கட்டுவேன் கட்டுவேன் நீங்க சொன்னீங்கன்னா கட்ட மாட்டீங்க. அவன்கிட்ட போய் கதறணும். தாயார் இருந்ததும் என்ன, தனபயர் எடுத்ததென்ன, தரணியை ஆண்டதும் என்ன, குருவாயிருந்ததென்ன, சீடர்கள் பலரும் இருந்ததென்ன, சித்து பலகற்றதென்ன, எல்லாம் உரைக்க வருவாய் அப்படின்னு பரமேஸ்வரனை பாடுறார். எல்லாம் உரைக்க வர்றார் சிவபெருமான். நீ யாருன்னு சொல்ல போற, நான் கட்டுவேன் நீ சொல்லவே முடியாது அவர்கிட்ட, யாரோ கட்டிடுவான். சுவாமிகிட்ட சிவபெருமான்கிட்ட ஏங்கி கேட்கணும், சுவாமி உனக்கு ஒரு கல்லு கொடுக்கறது எனக்கு ஒரு பாக்கியம் கொடுப்பியான்னு. ராஜராஜ சோழன் கட்டினார், அவர் பையன் கட்டினார். இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு கல்லை விட யாராலும் எடுக்க முடியாது. பக்தியோட கட்டினான். ராஜாக்கள் கோவில் கட்டினார்கள். இப்ப கிராமத்து கோயில்லாம் பார்த்தா, எங்க கோயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் வாங்கி கொடுங்கன்னா யோசிப்பா, ஐயருக்கு வேற வேலை கிடையாது அப்படிம்பா. சில கோயில்லாம் குருக்கள்லாம் கேட்பா, மாமி இதை வாங்கி கொடுங்கோ, இதை செஞ்சு கொடுங்கோ அப்படிம்பா. இவ்வாறமா அவ திரும்பறான்னு நினைச்சுப்பா. கண்டிப்பா குருக்கள்லாம் திரும்ப மாட்டா. இன்னும் அவர் வாடகை வீட்டுல தான் இருப்பார். அவர் வா வாசல் வீடு எல்லாம் வாங்கியிருக்க மாட்டார். அழுக்கு வட்டி கட்டி தான் கோயிலுக்கு வருவார். அவ பக்தி சுவாமி அவரை வச்சுட்டு இருக்கார். அடுத்த பிறகு அவர் யார் தெரியுமா? சிவபெருமானையே நித்தியம் நினைத்துக் கொண்டிருக்க ஒரு அடியாரா இருப்பார். சுவாமி அப்படி கொண்டு வைப்பார் அவரை. அவர்கிட்ட நம்ம பாதார விதமா கேட்கணும். எதுக்காக இந்த சோமவாரத்துல சொல்றேன் அப்படின்னா, எல்லாம் வேணும் எனக்கு அப்படின்னா சிவபெருமானிடம் பக்தியாக இருங்கள், கதறுங்கள். கதறியும் கூப்பிட்டேன், கண் விழித்து அழுதேன், என் சிவனே எனக்கு இங்கு அருளதாமதம் ஏனோ கேட்கிறார். கண்ணால அழறேன், இடிச்சுக்கிறேன், மோதிக்கிறேன், ஏன் இன்னும் வரல சிவபெருமான்? அவர் மனசுல போய் உட்காரணும் பக்தி. அப்படிப்பட்ட இந்த இரண்டாவது சோமவாரம் நம்ம கடன் சுமையை தீர்ப்பார். வீடு கட்ட போறார், வாஸ்து புருஷ அன்னைக்கு வந்திருக்கார். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வீழ்ச்சிக்க வேண்டியதானே, இல்லையே, திங்கட்கிழமைனா வாஸ்து விழிக்கிறார். எவ்வளவு பெரிய விசேஷம் வீடு கட்டுவேல். அந்த வீடு கட்டும் போது சொல்லுங்க சுவாமிகிட்ட, சுவாமி எங்கேயான சிவாலயம் கட்டணும்னு காதில் பட்டால் ஒரு கல்லான நான் வாங்கி தரேன், இல்லைன்னா எனக்கு எதுவுமே வாங்க முடியல, உன் கோவில்ல வழக்கமா தேர்த்து பெருக்கிறதுக்கான எனக்கு சக்தியை கொடு அப்படின்னு இந்த மூணா ரெண்டாவது சோமவாரத்திலே சுவாமிக்கு பிரார்த்தனை என்ன அப்படின்னா, விளக்கேற்று வையுங்கள். ரெண்டாவது வாரத்துல சாயங்காலம் சோமவாரத்துல சுவாமிக்கு அஞ்சு விளக்கு.
ஈசானமூர்த்தாய நமஹ, தத்புருஷாய நமஹ, அகோரமூர்த்தாய நமஹ, வாமதேவாய நமஹ, சத்யோஜாதாய நமஹ. அஞ்சு முகம் அகல் விளக்கு ஏற்றி அஞ்சு முகத்தை சுவாமிக்கு பக்கத்துல இங்க கோவில்ல விளக்கேத்துறதுல வைங்க. சிவபெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி இந்த பிரகாசத்தை அவருக்கு கொடுத்தீர்களோ உங்க கடன்களை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுப்பார். இந்த தீபத்தினுடைய மகிமை. அதே சோமவாரத்துல சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு இளநீ, பால் இதெல்லாம் கொடுத்தேன்னா சிவ அனுகிரகம் எந்த மாசம் அப்படின்னா கார்த்திகை மாதம்தான். சிவபெருமானை சிவனடியார்கள் இந்த கார்த்திகை மாதத்திலே கோலாகலமாக கொண்டாட வேண்டும். இந்த கார்த்திகை மாசம் அவ்வளோ பெரிய விசேஷம். அண்ணாமலை தீபத்துல சொல்ல போறேன். அப்படிப்பட்ட இந்த மாதத்துல வேத விற்பனர்கள், வேத பிராமணர்கள், வேதத்தை அனுஷ்டானம் பண்ணவர்கள், சிவ ஆச்சாரியர்கள் சிவனை வழிபட வேண்டும். சிவன்கிட்ட உருகணும். இந்த மாசம் கொடுப்பார். நீ வேதம் கத்துன்னு இருக்க, வேதம் நிறைய சொல்லணும். அன்னைக்கு கோயில போய் எனக்கு ருத்ரம் தெரியும், சமக்கம் தெரியும், எனக்கு நிறைய வேத மந்திரங்கள் தெரியும்னா கோவில உட்கார்ந்து சொல்லணும், பாராயணம் பண்ணணும். இல்லைன்னா நம்பாத்துல உட்கார்ந்து ஒரு வாட்டி பாராயணம் பண்ணணும். சிவபெருமான் வேதத்தை அந்த மாசம் கேட்கிற வேதத்தை சொல்லணும். அங்க ஆச்சாரியர்கள், சிவாச்சாரியர்கள் சிவனை அந்த கார்த்திகை மாதத்திலே ஆனந்தமா அப்படி கொண்டாடணும். வச்சுங்க அவாத்து குழந்தைய கொஞ்சிரா மாதிரி அவ வம்சங்கள்லாம் பளிச்சுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சோமவாரத்திலே சுவாமிக்கு ஐந்து விளக்கேற்றி நூதனமாக வீடு வாங்குபவர்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்து விட்டுவார் சார் சிவபெருமான். கார்த்திகை மாசம் எல்லாம் நமச்சிவாய தான். ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் இந்த இரண்டாவது வாரத்திலே நான் சொன்னது போல சுவாமியை வழிபடுங்கள். உங்களுக்கு மனசுல எப்படிலாம் தோணுமோ சிவனை கூப்பிட்டு வழிபட்டு வாழ்வில் சிவபெருமானுடைய அனுகிரகத்துடன் பெறுங்கள். ஹரம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா.